கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தேற்றிடும் ஔஷதத்தின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறதான வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனம். பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று அறிந்தீர்களானால் குற்றமில்லாதவர்களை நீங்கள் குற்றப்படுத்த மாட்டீர்கள். ஹல்லேலூயா. தவறான ஒரு கருத்தை ஜனங்கள் இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார்கள். தம்முடைய குடும்பத்தின் சாபங்களும் பாவங்களும் மன்னிக்கப்படுவதற்கு விலங்குகளை பலியிடுகிறாங்க. இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் விரும்பவே இல்லை. ஆண்டவராகிய இயேசு சொல்கிற வார்த்தை என்ன? இன்றைக்கு விலங்குகளை பலியிடுவதை ஆண்டவர் விரும்பவில்லை. இதற்காக ஆண்டவராகிய இயேசுவே நமக்காக அந்த பூமியிலே நம்முடைய பாவங்கள் சாபங்கள் மன்னிக்கப்பட அவருடைய பரிசுத்த இரத்தத்தையே சிந்திருக்கிறார். இன்றைக்கு அவர் விரும்புகிற காரியம் அன்போடும் இரக்கத்தோடும் அவர் நடந்து கொண்டது போல இன்றைக்கு நாமும் மற்ற ஜனங்களிடத்தில் அன்போடும் இரக்கத்தோடும் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்புகிறார். பிறரை கண்ணீர் வடிக்க வைக்காமல் குற்றப்படுத்தாமல் அவர்களை அன்போடு கூட நடத்துவோம். God bless you.